என் போட்டோ தான் வரவே இல்லை ஒரு வீடியோ கூட.
உன் ஃபோட்டோ
ஆமா,
எதில் போட்டிருந்த?
நான் ஏதாவது வீடியோல ஒண்ணுமே வர மாட்டேங்கிறானா.
நான் ஒன்று இன்னும் வீடியோ ஷூட் பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ, நான் ஏன் ஏற வேணுங்க.
ஆ சரி.
காஞ்சி போன சிங்கம் ரஜினியை விட பயங்கரமா அதை எடுங்க. இப்ப எடுங்க, அட்டாக்க விட்டு ஏறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அதாவது ஒவ்வொரு ஊர் பெருமையை சொல்லதுக்கும் எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ எங்கள் ஊர் பெருமையை சொல்கிறது தான் நம்ம காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன் அப்படின்னு சேனல். அது போக நம்ம வீடியோ ஃபுல்லாகவே நேமும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் பேர், அப்புறம் திருநெல்வேலி மாவட்டம், அந்த மாதிரியாக தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர் பெருமையை நம்ம ஊர் நமக்கு என்ன செஞ்சதுன்னு சொல்லக்கூடாதுன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம ஊருக்காக நம்ம ஊரை நம்ம தான் பெருமைப்படுத்தணும். அப்படி எங்கள் ஊரை பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்க வாலிபர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தான். இங்கே எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயம், ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம்னே சொல்லலாம். ஆனாலும் எங்கள் ஊர் இளைஞர்கள் இவங்கெல்லாம் இப்போ வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த நேரமும் நீங்கள் பார்க்க முடியும். இவங்க நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து காட்டுவோம். உழைப்பே உயர்வு அப்படிங்கிற ஒரே கொள்கையோடு பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம முட்டை சமக்கிறதுல கவனித்தோம். ஒரு ரெண்டு மூணு அண்ணங்க தான் கல்யாணம் முடிஞ்சவங்க இதில் இருந்தாங்க. மீதி எல்லாருமே திருமணம் ஆகாத இளைஞர்கள் தான். உழைப்பு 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 அப்படின்னே சொல்லலாம். எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா இவங்க எங்கள் ஊர் வாலிபர்களும் சரி, விவசாய பெருமக்களையும் யாரையுமே நம்ம வெளியே பார்க்க முடியாது. ஃபுல்லாகவே ஒர்க், எந்த நேரமும் வேலை தான். அது போக நம்ம இதே மூடை தூக்குற வேலையை தான் கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நானும் ஒரு லோடுமேன் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்கும். ஏன்னா இங்கே எல்லா வேலையுமே உழைப்புக்கு தான் உயர்வு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ எந்த வேலை இந்த வேலை தான் இல்லை, எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம கஷ்டம் அப்படின்னு நினைக்காம பார்த்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டம். அந்த ஏணிகள்லையும் இந்த படிகள்லையும் ஏறும்போது கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ நம்மளால் ஃபுல்லாகவே, அதாவது நம்ம வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஏற்றி முடிச்சிட்டாங்க லோடை. நம்ம அடுத்து இதை விட சிறப்பாக அவங்க ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் சிறப்பாக ஒரு வீடியோ அடுத்த கண்டிப்பாக எடுத்து அப்லோடு பண்ணுறேன். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். எங்கள் காக்கநல்லூர் இளைஞர்கள், அதாவது எப்படின்னா உழைப்பே உயர்வு அந்த கொள்கையிலேயே போய்கிட்டு இருக்கிற காக்கநல்லூர் இளைஞர்கள் விவசாயி.